Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து சுசீந்திரம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து ஃபோர்வே ரோடு. சுசீந்திரத்துலேருந்து கன்னியாகுமரி போகக்கூடிய ஃபோர்வே ரோடை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் நம்ம பார்க்கக்கூடிய வீடு இருக்குது. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பார்க்குறீங்க, நல்ல ஒரு மாடலாக ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு இந்த வீட்டோட பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு 2.5 சென்ட் இருக்குதுங்க. 2.5 சென்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு கிழக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் நமக்கு ஃப்ரண்ட்டு கதவு ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடை வந்து நமக்கு மூன்று பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சின்ன பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டோட ஹால் ரூமை பார்க்குறோம். ஹால் ரூமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஹால் ரூம்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஜன்னல் வசதிகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஒரு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஹால்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. அதே போல் செல்ஃபு காரியங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமை பார்க்குறீங்க. இந்த பெட்ரூமும் உங்களுக்கு ஜன்னல் வசதிகள்லாம் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குதுங்க. பாத்ரூம் டைல்ஸு கோப்பைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விலை உயர்ந்த இதை தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஹால் ரூமில் இருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான படிக்கட்டும் நமக்கு ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட கிச்சனை தான் பார்க்குறோம். கிச்சனும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாகவே பண்ணியிருக்காங்க. அதாவது சுற்றி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு கபோர்டு ஒர்க்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு கிச்சன்லேயும் நமக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அதே போல் டைல்ஸு காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் பார்க்குறீங்க, சேஃப்டி டோர்லாம் கொடுத்து அதே போல் வீட்டினுடைய பின்புறமும் நமக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதியும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரை தான் பார்க்குறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு லெங்க்த்தாக பெரிய சைஸாக ஒரு ஹால் ரூமை கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஜன்னல் வசதி, செல்ஃபு காரியங்கள், ஷோகேஸு, டிவி ஸ்டாண்டு அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த ஹால் இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமை தான் பார்க்குறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் பெட்ரூமை தான் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கும் நமக்கு கபோர்டு ஒர்க்கு, அதே போல் இந்த பெட்ரூமுக்கும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது. பார்க்குறீங்க, டைல்ஸு கோப்பைகள் எல்லாமே விலை உயர்ந்த இதை தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாடலாக இந்த பெட்ரூமையும் அமைச்சிருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்.
செகண்டு பெட்ரூமை பார்க்குறீங்க. இந்த பெட்ரூமுக்கும் கம்ப்ளீட்டாகவே பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கு, அதே போல் அட்டாச் பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. அதாவது இந்த வீட்டினுடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய பால்கனியில் பார்க்குறீங்க. இதில் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி காய போடுறதுக்காக அந்த இடத்த வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய மாடியிலேருந்து பார்த்தா நம்ம ரோட்டில் போகக்கூடிய கார் வண்டிகள் எல்லாமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, கார் வண்டி போகிறது எல்லாமே நமக்கு 4 வேல தான் போய்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு சுசீந்திரத்துலேருந்து வந்தால் கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர், அதே போல் வழுக்கம்பாறை ஜங்ஷன்லேருந்து வந்தாலும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக, அதாவது இந்த வீடு வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. 2.5 சென்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 58 லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.